தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மகர ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு அமோகமாக இருக்கு. ஜூன் மாதம் முழுசாவே உங்களுக்கான மாதம் அப்படின்னே சொல்லலாம். கோல் செய்யாததை நாள் செய்யும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. வருகின்ற ஜூன் மாதம் 30 நாளுமே மகர ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் சாதகமாக இருக்குது. இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பலன் கிடைக்க போகுது அப்படின்னா அது வரக்கூடிய மாதம்தான். படாத கஷ்டம், நீங்கள் பட்ட கஷ்டத்தெல்லாம் வெளியில கூட யார்கிட்டையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாமல் உங்களுக்குள்ளேயே நீங்கள் போட்டு போட்டு மன அழுத்தத்துக்கு மட்டுமே தான் இன்னைக்கு ஆளாகி உட்கார்ந்துருக்கீங்க. இது அத்தனையுமே மாறக்கூடிய ஒரு சுபிக்ஷம் உங்களுடைய வாழ்க்கையில் பிறக்க போகுது. அதுலேயும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்த அரசிகள் அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் வெளியிலேயே சொல்ல முடியாது. அன்பார்ந்த தோழிகளே, நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான காலம் பிறந்துடுச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. வருகின்ற 30 நாட்களுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பிரம்மன் எழுதிய தலைவிதியை உங்களால் மாற்ற முடியும். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு இறைவனே சொல்லும் போது கண்டிப்பாக அது பலித்தே தீரும். நம்பிக்கையோடு இருங்க. வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. அதுலேயும் இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு தூங்கும் போது கூட கனவுல கூட லட்சியத்தை ஜெயிச்சே ஆகணும். உங்களை ஏமாத்தினவங்க முன்னாடி, உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி, உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க முன்னாடி சிறப்பான முறையில் செல்வாதிபதியாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற வெறியோட தான் நீங்கள் தூங்குவீங்களே. உங்களுக்கு கனவுலையும் அதுதான் வரும். எத்தனை நாள் நீங்கள் அரை தூக்கத்திலேயே எழுந்து நடுராத்திரியில் இதை பற்றி யோசித்து மன அழுத்தத்துக்கு ஆளாகியிருக்கீங்க. அப்பேற்பட்ட மன அழுத்தம், மனக்குழப்பம் இது எல்லாமே உங்களை விட்டு நீங்க போகுது அன்பர்களே. தைரியமாக இருங்க. வரக்கூடிய ஜூன் மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதுலேயும் இந்த அரசாங்க தேர்வை எழுதி ஒரு உயர் பதவிக்கு போய் சேரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் இருக்குது. நீங்கள் உங்களோட முயற்சியை மட்டும் கைவிட்டுடவே கைவிட்டுடாதீங்க. ஒரு சில பேர் சாவரத்துக்கு கூட துணிஞ்சிட்டாங்க. அந்த மாதிரி முயற்சியெல்லாம் எடுக்காதீங்க அன்பர்களே. மரணம் அப்படின்றது இறைவனால் மட்டுமே கொடுக்க முடியும். அதை நீங்களா தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க. அது மிகப்பெரிய ஒரு கர்ம வினையை உங்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்த்தே தீரும். இந்த ஜென்மத்தில் உங்களால் அனுபவிக்க முடியல, கஷ்டத்தை தாங்க முடியல அப்படின்னு உங்களோட மரணத்தை நீங்களே தேடுனீங்க அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பாக இதுக்கான பிரதிபலன் வந்தே தீரும். அதனால் அந்த மாதிரி ஒரு பாவ செயலை செய்யாதீங்க. மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இனிமே பொற்காலம்தான். நம்பிக்கையோடு இருங்க. குறிப்பாக இல்லத்தரசிகளுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் அத்தனையுமே விலகி உங்களோட வாழ்க்கையில சுபிட்சம் பிறந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது அன்பர்களே. தினசரி காலையில 2:50லேருந்து 3:50க்குள்ள எந்திரிச்சு உங்களோட பூஜை அறைக்கு முன்னாடி இருக்கிற தெய்வத்துக்கு ஒரு விளக்க போட்டுட்டு அந்த தெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்க மனசுல இருக்கக்கூடிய அத்தனை ஆசைகளையும் விருப்பங்களையும் எண்ணங்களையும் இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க அனுப்புங்க. அதை பிரபஞ்சம் உங்ககிட்டேருந்து கிரகிச்சுக்கிட்டு கண்டிப்பா உங்களுக்கு தேவையானதை திருப்பி தந்தே தீரும். இதுதான் பிரபஞ்சத்தோட விதியும் கூட. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்க என்ன நினைச்சு வேண்டுனாலுமே அது நடந்தே தீரும் அன்பர்களே. இந்த ரகசியம் தெரிந்தவர்கள் இன்னமும் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க. தெரியாதவங்க இன்னமும் தோத்துக்கிட்டே தான் இருக்காங்க. உங்களுக்கு இன்னைக்கு இது தெரிஞ்சிடுச்சு. இன்னையிலிருந்து நீங்க இதை பண்ண ஆரம்பிங்க. 48 நாள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா நீங்க நினைச்சது நடந்தே தீரும். ஆனால் அதை உங்களால் பண்ணவே முடியாது. ஏன்னா உங்களோட கர்ம வினை உங்களை அதை பண்ண விடாது. ஒரு மனிதனுக்கு கர்ம வினை சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அவனால் நினைச்சதை நடத்தி காட்ட முடியும். கர்ம வினை பாதகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையுமே 100 தடை வந்து தீரும் நண்பர்களே. பரவாயில்ல, தடை வரட்டும். தடையை மீறி முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். முயற்சி திருவினையாக்கும் அன்பர்களே. 48 நாள் எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல், ஒரு நாள் கூட இடைவெளி விடாமல் நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு உங்களோட பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கிற எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கிட்ட உங்களோட ஆசை, விருப்பம், கோபம், தாபம் எல்லாத்தையும் சொல்லுங்க. அதை இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் உங்ககிட்ட இருந்து அப்படியே கிரகிச்சு உங்களோட எண்ணம் இதுதானா, அதை உங்களுக்கு அப்படியே திருப்பி தந்தே தீரும். பிரபஞ்சத்தோட மாற்ற முடியாத விதியும் இதுதான் அன்பர்களே. மகர ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள்னே சொல்லலாம், அத்தனை பேருக்குமே இனிமே பொற்காலம்தான். 2024ஆம் குரோதி வருடத்துல நீங்க உங்களுக்கு துரோகம் யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்க முன்னாடி சிறப்பா வாழ போறீங்க, சீரும் சிறப்புமா வாழ போறீங்க.
திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயம் திருமணம் நடந்தே தீரும். கவலையே படாதீங்க. பிரம்மன் எழுதிய தலைவிதியை உங்களின் பிரம்ம முகூர்த்த பூஜை மாற்றி அமைக்கும் அன்பர்களே. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த பிரபஞ்சமே நிசப்தமாக இருக்கும் சமயத்தில் நீங்கள் உங்களோட எண்ணங்களை இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்பும் போது பிரபஞ்சம் அதை எந்த விதமான தடையுமே இல்லாமல் கிரகிச்சிக்கும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் நீங்கள் கேட்டதை அப்படியே உங்களுக்கு திருப்பி தந்தே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. தைரியமாக இருங்க, மன தெளிவோட இருங்க. உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் இது நாள் வரைக்கும் எப்படி வெற்றி நடை போட்டு போய்கிட்டு 1000 தடை வந்திருக்கும், அதையெல்லாம் தாண்டி போய்கிட்டே இருந்தீங்கல்ல, அதே ஒரு மன தைரியத்தோடையும் மன தெளிவோடையும் நீங்கள் உங்களோட இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க. வெற்றி உங்களை நோக்கி உங்கள் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கு. சிகரத்தில் ஏறி நீங்கள் வெற்றி வாகையை சூட போகிறத யார் நினச்சாலுமே தடுக்க முடியாது. 9 கோள்களும் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு தான் அன்பர்களே சாதகமாக இருக்குது. இயற்கை எதிர்பார்க்கிறது எல்லாமே உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய விண்ணப்பங்களும் நீங்கள் இயற்கை கிட்ட கேட்கணும் அப்படின்றது மட்டுமே தான். இயற்கை கிட்ட உங்களுக்கு தேவையானதை கேளுங்க, இயற்கை அது உங்களுக்கு திருப்பி தந்தே தீரும். மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இனிமே வாழ்க்கையில தோல்வி அப்படின்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்க வெற்றியை மட்டுமே தான் பார்க்க போறீங்க. நீங்க பட்ட கஷ்டங்கள் அத்தனைக்குமே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். போர்க்காலம் பொற்காலமா மாறப்போகுது அன்பர்களே. அவ்வளவுதான், இவ்வளோ மட்டுமே தான் சொல்ல முடியும். ஒரே ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சிடலாம். நீங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி அவமானப்பட்டது எல்லாத்துக்குமே பலன் கிடைக்க போகுது. யாரெல்லாம் உங்களை தரம் தாழ்த்தி அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சு உங்களை ஒன்றுத்துக்குமே மதிக்க மாட்டாங்க. ஐயையோ அவரா, அவர்கிட்ட இதை பற்றிலாம் பேச வேணாம்ப்பா, அவர் வேலைக்கே போகாதவர், அவரால் எந்த காரியமுமே நல்ல விதமாக இது வரைக்கும் நடந்ததே இல்லை, அப்படி இப்படின்னு உங்களை ஒதுக்கி வச்சவங்க அத்தனை பேருமே உங்களை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுவீங்க? ரொம்ப தாராள மனசுக்காரங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும் இவன் காரியம் ஆகணும்னு தான் இந்த சமயத்தில் நம்மக்கிட்ட அப்படியே தஞ்சம் அடைகிறான். அதை நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவனை மன்னிச்சு விட்டுடுவீங்க அன்பர்களே. அப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள் தான் மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள். இந்த குணத்தால தான் இன்னமும் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ வியப்பாக இருக்கும். பரவாயில்ல, உங்களுடைய நேர்மையும் கண்ணியமும் உங்களை வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்த்திக்கிட்டே தான் போகும்.
நம்பிக்கையோடு இருங்க. ஜெயிக்க பிறந்தவர்கள் தான் makararasi அன்பர்கள். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மகர ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.